திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவபெருமானின் அறுபத்தி நான்கு வடிவங்களில் இருபத்தி ஐந்தாவதாக நாம் பார்க்க இருப்பது சார்த்தூலஹரமூர்த்தி. தாருகாவனத்து முனிவர்கள் சிவபெருமானை கொல்ல அனுப்பிய அந்த புலியின் தோலை உறுத்தி போர்த்தி கொண்ட கோலமே சார்த்தூலகர மூர்த்தி வடிவமாகும். தில்லை காடுகளை சுற்றி இருந்த தாருகாவனம், அங்கு வீடுகளை அமைத்து வாழ்ந்து கொண்டிருந்த அந்தணர்கள் சாஸ்திரங்கள் அனைத்தையும் கற்று தெளிந்த வித்தகர்களாக இருந்தார்கள். தாங்கள் செய்யும் யாகமும் யாகத்தில் சொல்லும் மந்திரங்கள் அனைத்தும் சர்வ வல்லமையுடன் பலிப்பதைக் கண்டு தெய்வங்களை விட மந்திரங்களே உயர்ந்தவை என்றும் இறைவனை மந்திரத்தாலேயே கட்டிவிடலாம் என்று செருக்குடன் இருந்தார்கள். அவர்களது துணைவியார்களோ இறைவனை விட தங்களது கற்பே சிறப்புடையது என்ற எண்ணத்தில் வாழ்ந்து வந்தார்கள். அவர்களுக்கு நல்ல அறிவை புகட்ட எண்ணிய சிவபெருமான் திருமாலை அழைத்து பார்ப்பவர்கள் மயங்கும் பெண்மை அழகுடன் மோகினி அவதாரத்தை எடுக்க வைத்து தாமும் பார்த்தவரை வசீகரித்துவிடும் ஆண்மை அழகுடன் பிச்சாடனர் அவதாரம் எடுத்துக்கொண்டார். பிச்சாடனர் அவதாரத்தில் உடலில் துணியின்றி நிர்வாணமாகவும் வலது கையில் ஒரு பிச்சையோடும் எடுத்துக்கொண்டு மோகினி பின்தொடர்ந்து வர தாருகாவனத்தை அடைந்தார். தாருகாவனத்தில் வந்து இறங்கிய பிச்சாடனர் அங்கு இருக்கும் ஆசிரமங்களை நோக்கி சென்று அனைத்து வீட்டின் கதவையும் தட்டி பிச்சை கேட்டார். பிச்சை போட வெளியே வந்த அந்தணர்களின் பத்தினிகள் பிச்சாடனரின் அபூர்வ அழகைக் கண்டு அவரின் மேல் அளவிட முடியாத மோகம் கொண்டு அவரின் பின்னாலேயே செல்ல ஆரம்பித்தனர். அதே சமயம் அந்தணர்கள் வீட்டிலிருந்த அந்த யாகசாலைக்கு சென்ற மோகினியும் அங்கே யாகத்தில் மூழ்கியிருந்த அந்தணர்களை மயக்கிவிட்டாள். அவர்களும் அவளின் பேரழகில் மயங்கி அவளை பின்தொடர்ந்தார்கள். மோகினியை பின்தொடர்ந்த அந்தணர்கள் பிச்சாடனரை வந்து அடைந்ததும் அங்கே தங்களின் துணைவியர்கள் அனைவரும் ஒரு பேரழகனின் பின்னால் வருவதை பார்த்து அதிர்ச்சியில் மோகினியின் மேலிருந்த மயக்கம் தெளிந்தார்கள். மயக்கம் தெளிந்து தங்களின் கோலத்தையும் தங்களின் மனைவிகளின் கோலத்தையும் பார்த்தவர்கள் தாங்க முடியாத கோபமடைந்து தங்களின் ஆச்சாரத்தை கலைத்த மோகினியையும் தங்களின் மனைவிகளின் கற்பை களங்கப்படுத்திய பிச்சாடனரையும் பலவாறாக ஜபிக்க ஆரம்பித்தார்கள். அவர்களின் சாபங்கள் இறைவனை என்ன செய்ய முடியும்? அவர் புன்முறுவல் புன்முறுவல் மாறாமல் இருப்பதை பார்த்து இன்னும் கோபம் கொண்ட அந்தணர்கள் அவருக்கு சரியான பாடம் புகட்ட வேண்டும் என்று முடிவெடுத்து தங்களின் மந்திரங்களால் அபிச்சார ஹோமம் என்ற யாகத்தை தொடங்கினார்கள். யாகத்தில் தோன்றிய வெண்டலை அதனை இறைவன் தனது சிரத்தில் அணிந்து கொண்டார். முனிவர்கள் மந்திரங்களை விட மந்திரங்களை ஏவிவிட அவை துடி உருவமேற்று இடியென முழங்கி வர அதனை தனது கரத்தில் தாங்கி கொண்டார். மீண்டும் ஹோமம் வளர்த்து அதில் தோன்றிய முயலகனையும் அக்னியையும் ஏவ நெருப்பை கையில் தாங்கி முயலகனை நிலத்தில் வீழச் செய்து அவன் முதுகில் தனது கால் ஊன்றி நின்றார். தம்மை பணியாத தாருகாவன முனிவர்களுக்கு ஞானத்தை இறைவன் அனுகிரகம் செய்தார். அவர்கள் இறைவனை வணங்கி, அடியோங்கள் அறியாமையால் பல வகையாக இறைவனை அவமதித்தோம், மன்னித்து அருள வேண்டும் என்று பல முறை பணிந்து உடல் நடுங்க உரை குளற பலவாறு வேண்டினார்கள். சிவபெருமான், முனிவர்களே, சைவ நெறியை கை கொண்டு தவம் புரிந்து மாநிலத்தில் இருந்திடுக என்று அருள் புரிந்தார். தாருகாவனத்து முனிவர்கள் செய்த அபிச்சார வேள்வியில் தோன்றியே அவர்களின் ஏவலின்படி வந்த புலியை சங்கரித்து உடையாக போர்த்திய கோலமே சார்த்தூலகர மூர்த்தம். இந்த வடிவத்தை பற்றி கந்தபுராணம் கூறுகின்றது. அந்த பாடல்: தீதில் மாதர்கள் கற்பு அளித்தவனை செகித்திடுவோம் என மாதளர் கொண்டு அகம்புரிந்து அதின் வந்து வந்து பிறந்திடும் வெம்புலி பரசு நவ்வி கடும் பனித்திரள் பூதர் கண்மோது வெண்டலை திண்டிரள் துடி பல அகன்றன ஏவினர். வேங்கை தன்னை உரித்து, இதெல்லாம் ஏவுனாங்க, அதை சாமி என்ன செஞ்சாருங்கிறத அடுத்த பாடலில் சொல்கிறாங்க. வேங்கை தன்னை உரித்து உடுத்தனன் மிக்க சாரதர் ஆணையாய் பாங்குறும்படி ஓதினான் ஒரு பாதம் வன்கழல் அதனால் ஏங்குறும்படி முயலகந்தனை ஈடினோடு மிதித்தனன். வாங்கரு கவினுற்ற மேனியன் மற்ற யாவும் அணிந்தனன். இப்படி அவங்க ஏவுன எல்லாத்தையும் தனக்கு அணிகலனா இறைவன் அணிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிக்கிறத இந்த பாடல் மூலமாக கந்தபுராணம் காமிக்குது. திருச்சிற்றம்பலம்.